அந்த டிபி நல்லா தெரியறது மாதிரியாவது வைக்க வேண்டியதானே?
<laughs> தெரிய வேணாம். அது கொஞ்சம் தெரியாத மாரி வச்சா நல்லா இருக்குமேன்னு தான் தெரியாத மாரி வச்சேன்.
சரி, அப்படின்னா வைக்கல பரவாயில்ல, பட் போட்டோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
whatsapp காலில் பேசினால் ரெக்கார்ட் செய்ய மாட்டார்கள் என உஷாராக இளம் பெண்ணிடம் கொக்கி போட்ட inspector. டெக்னிக்கலாக ஸ்பீக்கரில் போட்டு வேறொரு செல்போன் மூலம் வீடியோ ரெக்கார்ட் செய்த பெண் சிங்கம். ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போய் நிற்கும் தருணம் என inspector ஒருவர் சிக்கிய பின்னணிதான் இது. karur மாவட்டம் வாங்கல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த இளம் பெண்ணிடம் inspector செந்தூர் பாண்டியன் சாப்பிட்டாச்சா என ஹஸ்கி வாய்ஸில் பேச ஆரம்பித்து, டிபியில் இருக்கிற போட்டோ சரியாவே தெரிய மாட்டேங்குது, தெரியற மாதிரி வைக்க வேண்டியதுதானே, போட்டோ மட்டும் எனக்கு அனுப்புங்க என கொக்கி போடும் ஆடியோவின்